எல்லா தமிழ் மாதங்களிலும் அசைவ உணவை சாப்பிடுபவர்கள் புரட்டாசி மாதம் மட்டும் ஏன் சாப்பிடுவதில்லை? புரட்டாசி மாதத்தில் வெயிலும் காற்றும் குறைந்து மழைக்காலம் தொடங்கும். ஆனால் பூமி குளிர மழை பெய்யாது. பல மாதங்களால் வெயிலால் சூடாகி இருந்த பூமி மழை நீரை ஈர்த்து வெப்பத்தை குறைக்க ஆரம்பிக்கும். இதனால் புரட்டாசி மாதம் சூட்டை கிளப்பிவிடும் மாதம் என்றும் சொல்லலாம். அது மட்டுமின்றி சரிவர பெய்யாத மழை திடீர் வெப்ப மாறுதல் ஏற்படுத்துவதால் அது நோய்க்கிருமிகளை உருவாக்கிவிடும். காய்ச்சல், சளி போன்ற தொற்று ஏற்படக்கூடும். அஜீரண கோளாறை ஏற்படுத்தும் என்பதால் அசைவ உணவை சாப்பிடுவதில்லை. அறிவியல் ரீதியாக புரட்டாசி மாதத்தில் சூரிய வெப்பம் குறையும். இக்காலமானது வெப்பகால வெப்பத்தை காட்டிலும் கெடுதல் தரக்கூடியது. இப்படியான காலநிலை மாற்றம் இருக்கும்போது அசைவம் சாப்பிடுவது உடல் சூட்டை அதிகப்படுத்தி உடல் நலத்தை கெடுக்கும். வயிறு சம்பந்தமான செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமின்றி கெட்ட கொழுப்பு உடலில் தங்கிவிடும் மற்றும் தோல் சூடாவதோடு உலர்ந்து போகும். அதிக வியர்வை, அதிக இதய துடிப்பு மற்றும் மூச்சு வாங்குதல் ஆகியவற்றை ஏற்படுத்தும் என்பதால் தமிழர்கள் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதில்லை. அறிவியல் வளர்ச்சியற்ற காலத்தில் நம் முன்னோர்கள் எவ்வளவு நுணுக்கமாக ஆரோக்கியத்தை பாதுகாத்து வந்துள்ளனர் என்பது ஆச்சரியப்படத்தக்க விஷயமாகும். இதுவரை புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவ சாப்பிடக்கூடாது என நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய பழக்கத்தை பற்றி பார்த்தோம். நாமும் நலமுடன் வாழ இதனை பின்பற்றுவோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், தங்களின் மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். பல நல்ல விஷயங்களை பதிவிட்டு வரும் மற்ற பதிவுகளையும் தொடர்ந்து பாருங்கள். தங்களின் ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.